ஓம் நம சிவாய. ஆலயம் செல்வீர் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சித்தர்களும் மகான்களும் முனிவர்களும் இன்றும் வாழ்வதாக சொல்லப்படும் அதிசயங்கள் நிறைந்த திருத்தலம். மலை உச்சியில் வெட்ட வெளியில் நூற்றுக்கணக்கான சுயம்புலிங்கங்கள் காட்சியளிக்கும் ஒரு அதி அற்புதமான திருத்தலம். அரக்கனுக்காக எம்பெருமான் ஈசனே தர்ப்பணம் கொடுத்த சக்தி வாய்ந்த திருத்தலம். மலை உச்சியில் இருக்கும் பாறையை தட்டினால் வெண்கல மணி ஓசை கேட்கும் அற்புதமான திருத்தலம். இயற்கை அழகும் ஈசனின் அருளாட்சியும் ஒரு சேர விளங்கும் இந்த மலைக்கோயிலானது ராணிப்பேட்டை மாவட்டம் காஞ்சனகிரியில் அமைந்திருக்கும் அருள்மிகு காஞ்சனவனேஸ்வரர் திருக்கோயில்தான் அந்த சக்தி வாய்ந்த திருத்தலம். மிகவும் பழமையான இந்த திருத்தலத்தின் தல வரலாறு, கோவிலின் அமைப்பு, சிறப்புகள், வேண்டுதல்கள், திருவிழாக்கள், வழித்தடம் மற்றும் கோவில் திறந்திருக்கும் நேரம் பற்றி நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. எனவே இந்த பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் இந்த திருக்கோயிலின் புராண மேற்கோளினை பார்க்கலாம். அமைதியே உருவாக காட்சி தரும் இந்த காஞ்சனகிரியின் புராணம் மிக பழமையானது. முன்பொரு காலத்தில் கஞ்சன் எனும் அசுரன் இந்த மலையில் இருந்தபடி திருவலநாத பெருமானை பிரார்த்தித்து பல காலங்களாக தவமியற்றி வந்தான். வெகுகாலம் தவம் இருந்தும் காட்சி தராத எம்பெருமான் ஈசனிடம் கோபம் கொண்டிருந்தான் கஞ்சன். அவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் இந்த மலைக்கு ஒரு அர்ச்சகர் ஒருவர் திருவலநாத பெருமானுக்கு இந்த மலையிலிருந்து நாள்தோறும் இங்கிருக்கும் பூக்களை பறித்து கொண்டும் அருகில் இருக்கும் குளத்தில் அபிஷேக தீர்த்தத்தினை எடுத்துக்கொண்டும் செல்வதனை வழக்கமாக கொண்டிருந்தார். நெடுங்காலமாக கண்களை மூடி தவம் ஏற்றி வந்த கஞ்சன் ஒரு நாள் கண் திறந்து பார்க்கும்போது இந்த அர்ச்சகர் வருவதனை பார்க்கிறான். நாம் இவ்வளவு காலமாக தவம் ஏற்றி வரும் இந்த மலையில் யாரும் வந்ததில்லையே, இவன் யார் புதிதாக வருகிறான் என்று அந்த அர்ச்சகரின் அருகில் சென்றான் கஞ்சன். நில், யார் நீ என அந்த அர்ச்சகரை அதட்ட நெடுங்காலமாக தவம் ஏற்றி வந்த கஞ்சன் பார்ப்பதற்கு மிகுந்த கோரமுகத்துடன் நீண்ட முடியுடன் விகாரமாக காட்சியளித்ததனை பார்த்து பயந்த அர்ச்சகர், நான் இங்கே அருகில் இருக்கும் திருவலநாத பெருமான் ஆலயத்தில் பூஜை செய்து வருகிறேன், அபிஷேகத்திற்கு இங்கிருந்துதான் தீர்த்தம் கொண்டு செல்வேன் என கூற, நான் எவ்வளவு காலமாக தவம் ஏற்றி வருகிறேன், நான் உன்னை பார்த்ததே இல்லையே என கஞ்சன் கேட்க, நானும் நாள்தோறும் இங்கே இருந்துதான் தீர்த்தம் கொண்டு செல்கிறேன், நானும் தங்களை பார்த்ததே இல்லையே என அர்ச்சகர் கூற, நான் எவ்வளவு காலமாக அவனையே நினைத்து இரவு பகல் பாராது தவமிருந்து வருகிறேன், எனக்கு காட்சி அளிக்காதவனுக்கு அபிஷேகமா என கூறி நாளையிலிருந்து இங்கே தீர்த்தம் எடுக்கக்கூடாது என அந்த அர்ச்சகரை அடித்து உதைத்து விரட்டி விடுகிறான் கஞ்சன். நேராக ஆலயத்திற்கு சென்ற அர்ச்சகர் எம்பெருமானுக்கு திருமஞ்சன பூஜைகள் செய்து முடித்தவுடன் அங்கிருந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து, இறைவா, நாள்தோறும் உமக்கு அந்த மலையிலிருந்து நான் தீர்த்தம் கொண்டு வந்து பூஜை செய்கிறேன், அந்த அசுரனிடமிருந்து எங்களை காத்து இனியும் எந்தவித இடர்பாடுகள் இல்லாமல் அவ்வாறே நடத்தியருள வேண்டும் என வேண்டுகின்றனர்.
நாளும் தம்மை பூஜிக்கும் அர்ச்சகரை அடித்து துன்புறுத்திய கஞ்சனின் செயல் சிவபெருமானுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் எம்பெருமான் ஈசன் அர்ச்சகரிடம் அசரீரியாக சென்று, நீ குளத்திற்கு சென்று தீர்த்தத்தினை எடுத்து வா, ஏதேனும் இடர் வந்தால் உடனே என்னுடைய திருநாமத்தினை உச்சரி என்கிறார். ஈசனின் வாக்கிற்கிணங்க அர்ச்சகரும் அந்த மலைக்கு பயந்து பயந்து செல்கிறார். அந்த குளத்தின் அருகில் சென்று தீர்த்தத்தினை எடுக்கும்போது அர்ச்சகரை கண்ட கஞ்சன், நான் அவ்வளவு சொல்லியும் நீ இங்கே வந்திருக்கிறாய் என்றால் உனக்கு என்ன ஆணவம் என அர்ச்சகரை எட்டி உதைத்து அர்ச்சகரின் காலை பிடித்து சுழற்றுகின்றான் அசுரன். தனது உயிர் போகும் பயத்தில் அர்ச்சகர் திருவலநாதா காப்பாற்று, திருவலநாத காப்பாற்று என ஈசனை கூப்பிடுகிறார். ஆனால் எம்பெருமான் ஈசன் அவர் செல்லாமல் நந்தியம்பெருமானை அனுப்புகிறார். ஏன் எம்பெருமான் ஈசன் நந்தியம்பெருமானை அனுப்புகிறார் என்றால், கஞ்சன் தனது முன்பு ஒரு ஜென்மத்தில் நந்தியம்பெருமானால் தான் தனக்கு மோட்சம் கிடைக்க வேண்டும் என்ற வரம் பெற்றுள்ளான். அதற்கான நேரம் இப்போதுதான் வந்துள்ளதனால் எம்பெருமான் ஈசன் கஞ்சனை வதம் புரிவதற்காக நந்தியம்பெருமானை அனுப்புகிறார். அங்கே வந்த நந்தியம்பெருமான், கஞ்சா நில் என்றார். நீ யார் என்னை தடுத்து நிறுத்த என கஞ்சன் கேட்க, நான் தான் எம்பெருமானை தாங்கக்கூடிய வாகனம் என்கிறார். உன்னையா நான் கூப்பிட்டேன், நீ ஒன்றும் வர வேண்டாம், போய் ஈசனை வரச்சொல் என்கிறான் கஞ்சன். உடனே நந்தியம்பெருமான், இத்துடன் நிறுத்திக்கொள், ஈசன் இங்கு வரமாட்டார் என்கிறார். ஆனாலும் அடங்காத கஞ்சன் அர்ச்சகரை வதைக்கிறான். உடனே எம்பெருமான் ஈசன் கஞ்சனை வதம் புரிய நந்தியம்பெருமானுக்கு ஆணையிடுகிறார். நந்தியம்பெருமானும் தனது கூரிய கொம்புகளால் கஞ்சனை குத்தி 10 துண்டுகளாக வீசுகிறார். அசுரனின் எந்த உறுப்பு எங்கே விழுந்ததோ அந்த உறுப்பின் பெயரிலேயே இன்றும் அங்கு ஊர்களாக உள்ளன. வதம் செய்யப்பட்ட அசுரனின் இரத்தத் துளிகள் விழுந்த இடமே காஞ்சனகிரி மலையில் காட்சியளிக்கும் இந்த சுயம்பு லிங்கங்கள் என சொல்லப்படுகிறது. மேலும் சிலர் இந்த மலை முற்காலத்தில் எரிமலையாக இருந்தது எனவும், ஒரு சமயம் எரிமலை வெடித்து அதிலிருந்து வந்த எரிமலை குழம்புகளே சுயம்பு சிவலிங்கங்களாகவும் நந்தியாகவும் மாறி அருள்பாலிப்பதாக சொல்கின்றனர். வதம் செய்யப்பட்ட பிறகு அசுரனின் ஆன்மா ஈசனிடம் மன்றாடி மன்னிப்பு கேட்டது. மனமிறங்கிய எம்பெருமான் ஈசன் இடப வாகனத்தில் பார்வதி தேவியுடன் கஞ்சனுக்கு காட்சியளித்தார். இறைவனைக் கண்ட கஞ்சனின் ஆன்மா, இறைவா, இவ்வளவு காலம் உன்னையே நினைத்து இரவு பகல் பாராது உன் திருநாமத்தையே உச்சரித்த எனக்கேன் இப்படியொரு தண்டனை? நான் என்ன பாவம் செய்தேன்? என்னை ஏன் கொன்றாய்? நான் என்ன துரோகம் செய்தேன் இறைவா என கேட்க, அப்போது ஈசன், கஞ்சனே, முன்பொரு காலத்தில் நீ என்னை நினைத்து கடும் தவம் புரிந்தாய். அப்போது என்னிடம் நந்தியம் பெருமானாலே நான் முக்தியடைய வேண்டும் என வரம் பெற்றிருந்தாய். உன்னை உலகறிய செய்யவே உன்னுடைய உடல்களை வெவ்வேறு இடங்களில் வைத்துள்ளேன். அதனால் நீ வருத்தமடையாதே என்கிறார். எனக்கென யாரும் இல்லையே, எனக்கான கடமைகளை செய்ய யார் இருக்கிறார்கள் என கேட்கிறார் கஞ்சன். உனக்கு நானே தாய் தந்தை எல்லாமுமாக நானே இருக்கிறேன். இதனால் இதுவரை என்னை நோக்கி கடும் தவம் புரிந்தாய். உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்கிறார்.
நான் இவ்வளவு காலம் உன்னையே நினைத்து இருந்தேன். அதனால் இங்கே வரும் பக்தர்கள் அனைவருக்கும் வேண்டும் வரத்தினை கொடுத்தருள வேண்டும். அவர்களுக்கு கல்வி, தனம், தானியம், மனைவி, மக்கள் என அனைத்தையும் கொடுத்தருள வேண்டும் என கேட்கிறார். எல்லாம் அதுவாகவே நடக்கும், நீ கவலைப்படாதே என கூறி அத்துடன் உனக்கான கடமைகளை நானே செய்கிறேன் என்றார் எம்பெருமான் ஈசன். அதனால்தான் தைத்திங்கள் 10ஆம் நாளன்று அசுரனின் உடல் பாகங்கள் விழுந்த அத்தனை ஊர்களுக்கும் சென்று அசுரனுக்கு திதி கொடுப்பது ஆச்சரியமான விஷயம். கஞ்சனை அழித்து விட்டாலும் அவனைப் போன்றே இன்னும் வேறு யாரேனும் அசுரர்கள் வந்து விடுவார்களோ என்று நினைத்தவராக இன்றும் திருவலம் கோயில் நந்தியம்பெருமான் திரும்பி பார்த்தபடியே அமர்ந்துள்ளது என்கிறது திருவலம் தலவரலாறு. இந்த மலையின் மீது ஒரு சமாதியும் அமைந்திருக்கிறது. அது ஸ்ரீல ஸ்ரீ சிவஞான சுவாமிகளின் ஜீவசமாதி என்கின்றனர் பக்தர்கள். சுமார் 80 ஆண்டுகளுக்கு முன்பு ஈசனின் அருளால் இந்த மலையை பற்றி அறிந்து கொண்ட மலேசிய தொழிலதிபர் சிவஞானம் என்பவர் 1938ஆம் ஆண்டு முதல் தனது ஆயுள், உழைப்பு, சொத்துக்கள் முழுவதையும் இந்த மலைக்காகவே அர்ப்பணித்து இங்கேயே வாழ்ந்ததாகவும், அவர் அர்ப்பணிப்பால் தான் நாம் இங்கே தரிசித்த முருகன் கோயில், திருக்குளம், சப்தகன்னியர், ஆஞ்சநேயர் சந்நிதி எல்லாம் உருவானதாகவும், அவரே பிற்காலத்தில் தாம் பெற்ற சித்துக்களால் பலரின் கஷ்டங்களையும் போக்கி அருளிய ஸ்ரீலஸ்ரீ சிவஞான சுவாமிகள் 1973ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் நாள் சுவாமிகள் சிவபதம் அடைந்ததும் அவரது சிஷ்யை கெங்கம்மாள் இந்த கோயிலை நிர்வகிக்கத் தொடங்கினார் என்றும் சொல்கின்றனர். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலுக்கு செல்லும் மலைப்பாதை வழியாக சென்றால் நாம் முதலில் சித்தர்குடில் என்ற ஒரு இடத்தினை காணலாம். அதனை கடந்து சென்றால் காஞ்சனகிரி மலைக்கு செல்லும் வழி என ஒரு அறிவிப்பு பலகை இருக்கும். அந்த பாதை வழியாக சென்றால் அங்கே மலைக்கோயிலுக்கு செல்லும் திருக்கோயிலின் நுழைவு வாயிலானது காட்சியளிக்கிறது. அதன் வழியாக சென்றால் அங்கே இந்த திருக்கோயில் நிர்வாகத்தினர் தடுப்புச் சுவர் அமைத்துள்ளனர். நாம் செல்லும் வாகனத்திற்கான கட்டணத்தினை செலுத்திய பின்னரே நம்மை மலைக்கோயிலுக்கு செல்ல அனுமதிக்கின்றனர். அதன் பின்னர் அடர்ந்த காடுகளுக்கிடையே அமைக்கப்பட்டிருக்கும் மலைப்பாதை வழியாக சென்றால் மலையெங்கும் ஆச்சால், செந்தூரம், சரக்கொன்றை, மயில் கொன்றை போன்ற மரங்கள் அடர்ந்து காணப்படுகின்றன. அடர்ந்த செடி கொடிகளுக்கிடையில் நீண்டு வளைந்த மலைப்பாதை, மலைப்பாதையில் அங்கங்கே தென்பட்ட பாறைகள், அடர்ந்த காடுகள், அதன் மேலேதான் காஞ்சனேஸ்வரர் திருக்கோயிலானது அமைந்திருக்கிறது. காஞ்சனகிரியின் உச்சியில் சுமார் 60 ஏக்கர் பரப்பளவில் விரிந்து பரந்திருக்கும் ஒரு சமவெளியில் இக்கோயிலானது அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலின் நுழைவு வாயிலினை கடந்து மலைப்பகுதிக்கு சென்றால் அங்கே இடப்புறமாக அமைந்திருக்கும் படிகளை கடந்து சென்றதும் நாம் அந்த அதிசய காட்சியினை காணலாம். ஆதி சுயம்பு லிங்கங்கள் வெட்ட வெளியில் பரபிரம்மமாக நூற்றுக்கணக்கான சின்னஞ்சிறு சிவலிங்கங்களும் எண்ணற்ற நந்தி சிலைகளும் வரிசையாக காட்சி தருகின்றன. இயற்கையாகவே உருவான இந்த சிவ வடிவங்கள் காண்பவரை மெய்சிலிர்க்கச் செய்கின்றன.
அங்கே தல இறைவன் எம்பெருமான் ஈசன் லிங்கத் திருமேனியில் காஞ்சவனேஸ்வரர் ஆதி சுயம்பு மூர்த்தியாக திருக்காட்சியளிக்கிறார். அவருக்கு எதிரே நந்தியம்பெருமான் காட்சியளிக்கிறார். அதற்கு நேரெதிரே மிகச்சிறிய அளவிலான நந்தியம்பெருமானும் அவருக்கு எதிரே எம்பெருமான் ஈசனும் காட்சியளிக்கின்றனர். இதனை ஸ்ரீலஸ்ரீ சிவஞான சுவாமிகளின் ஜீவசமாதி என்கின்றனர் பக்தர்கள். இந்த மலையின் மற்றொரு புறத்தில் ஜோதிலிங்கேஸ்வரர் திருக்கோயிலானது அமைந்துள்ளது. அங்கே மிகப்பெரிய நந்தியம்பெருமானும் அவருக்கு எதிரே ஆலயத்தினுள் பிரம்மாண்ட வடிவில் எம்பெருமான் ஈசன் லிங்கேஸ்வரராக திருக்காட்சியளிக்கின்றார். மலையின் மேல் பரந்து விரிந்த திருக்குளத்தையும் அதன் எதிரில் முருகப்பெருமானின் திருக்கோயிலையும் காணலாம். வள்ளி தெய்வானை உடனான சுப்பிரமணியர் தனிக்கோயிலில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அதன் அருகில் நாகர்களும் விநாயகரும் காட்சியளிக்கின்றனர். அருகே பாலதண்டாயுதபாணியும் காட்சியளிக்கிறார். மலையில் ஓரிடத்தில் சுமார் 600 ஆண்டுகளாக கடந்த பிரம்மாண்டமான ஆலமரமும் அதன் அருகில் சப்த கன்னியர் சந்நிதிகளும் ஆஞ்சநேயர் சந்நிதியும் அமைந்துள்ளது. இதனை கடந்து மலை மீது சென்றால் வெட்ட வெளியில் தனியாக ஐயப்பர் சிலையானது காட்சியளிக்கிறது. அந்த சிலையின் பின்பக்கம் செல்லும் வழியில் சென்றால் மேலே ஐயப்பரின் சன்னதியானது அமைக்கப்பட்டுள்ளது. அதன் அருகில் விநாயகரும் முருகப்பெருமானும் காட்சியளிக்கின்றனர். காஞ்சனகிரி மலையில் காணப்படும் மற்றொரு அற்புதம் என்னவென்றால் இங்கே காணப்படும் மணிப்பாறைதான். அந்த பாறையை தட்டி பார்த்தால் வெண்கல மணி சத்தம் ஒலிக்கிறது. இந்த மலையில் காணப்படும் மற்ற எந்த பாறைகளிலும் இல்லாத ஒரு அற்புதம் இந்த மணிப்பாறை என சொல்லப்படும் கண்டப்பாறைக்கே உள்ளது. இந்த கஞ்சனின் கண்டப்பகுதி, அதாவது அவனின் கழுத்து பகுதியே இந்த பாறை என்று சொல்லப்படுகிறது. எப்பொழுதும் அவன் எம்பெருமானின் திருநாமத்தினை உச்சரித்திருந்தனாலேயே இந்த பாறையை தட்டினால் வெண்கல மணி சத்தம் வெளிப்படுவதாக சொல்கின்றனர். இந்த பாறையை தட்டினால் அந்த மணிச்சத்தம் திருவலம் வில்வநாத ஈஸ்வரர் கோவிலில் கேட்பதாக பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இயற்கை அழகும் ஈசனின் அருளாட்சியும் ஒரு சேர விளங்கும் இந்த காஞ்சனகிரி காண்பவரை கவர்ந்து இழுக்கும் ஆற்றல் கொண்டது. மலைக்கோயில்களுக்கு புகழ்பெற்ற இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைதியாக காட்சி தரும் மலைக்கோயில் இது. அசுரனுக்கே இறங்கி அருள் செய்த காஞ்சனேஸ்வரர் நமக்கு நல்லாசியை வழங்கி நலமே செய்வார். அடுத்ததா இந்த திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது மோட்சம் கொடுக்கும் இடமாகவும் முக்தி அளிக்கும் இடமாகவும் நம்முடைய மனித பிறப்பினை அறுக்கும் இடமாகவும், அதோடு பல சித்தர்களும் முனிவர்களும் தவம் ஏற்றிய மலை என்பதனால் பல அதிசயங்கள் நிறைந்ததாகவும் இத்தலம் இங்கே இருக்கிறது.
அடுத்ததாக இவ்வாலயத்தில் நடைபெறும் விழாக்களை பற்றி பார்க்கலாம். இந்த மலையில் பௌர்ணமி, சிவராத்திரி, கார்த்திகை தீபம் போன்றவை விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்ததா இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோவில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ராணிப்பேட்டையிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும், லாலாப்பேட்டையிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சனகிரி மலை மீது தான் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இந்த திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்ததா இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயில் தினமும் காலை 6 மணி முதல் மாலை 5:30 மணி வரை நடை திறந்திருக்கும். நம் ஆலயம் செல்வீர் அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்பு மிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் காஞ்சனகிரி மலையில் அமைந்திருக்கும் அருள்மிகு காஞ்சனேஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை நீங்கள் பார்த்தது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஆலயம் செல்விற்கு தனியாக வாட்ஸ்அப் சேனலையும் நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போலவே நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவளிக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.